திண்டுக்கல்லில் பட்டப்பகலில் வாலிபர் படுகொலை, போலீசார் விசாரணை. திண்டுக்கல் திருமலைசாமிபுரத்தைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவரது நண்பர் ஜெயபாண்டி போடிநாயக்கன்பட்டி பகுதியில் வசித்து வருகிறார். இருவரும் ஜேசிபி டிராக்டர் ஓட்டுநராக இருந்து வருகின்றனர். தொழில் ரீதியாக இருவருக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. நட்பின் காரணமாக கார்த்திக் அடிக்கடி ஜெயபாண்டி வீட்டுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் போடிநாயக்கன்பட்டியில் உள்ள ஜெயபாண்டி வீட்டில் கார்த்திக் படுகொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். படுகொலை தொடர்பாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய போலீசார் கார்த்திக்கின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் ஜெயபாண்டி தற்பொழுது தலைமறைவாக உள்ளார். ஜெயபாண்டியின் மனைவி செல்வராணியை திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். பட்டப்பகலில் குடியிருப்பு மத்தியில் இந்த கொலை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இக்கொலைக்கான காரணம் குறித்து நகர் டிஎஸ்பி கார்த்திக் மேற்பார்வையில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டதாக ஜெயபாண்டி, ஜெயபாண்டி மனைவி ஆகியோரை கைது செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர்.